Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு அழகான வாரணாசி சில்க் சாரீ. இந்த சாரீ பேர் ரவா கேசரி சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த வெரைட்டியில் இருக்கக்கூடிய மூணு கலர்ஸ், அழகான ஒரு purple based light shade of ஒரு பர்பிள், அழகான ஒரு ப்ளூ, இது வந்து ஒரு மாதிரி எல்லோ. ஸோ இந்த மூணு கலர்ஸ் தான் அவைலபிள். இது க்ரீன் தான் உங்களுக்கு பார்டராக கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து 1615 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். பட்டுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு பட்டு லுக் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு சாரீ கலெக்ஷன்ஸும் எப்படி இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Naachiyars உள்ள நீங்கள் வந்தோடனே உள்ளே இங்கே பனாரஸ் காட்டன் இந்த செக்ஷன்லாம் பார்க்குறோம். இங்கே பனாரஸ் காட்டன், வாரணாசி காட்டன் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். அதில் இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப அழகான ஒரு வாரணாசி சில்க் தான் பார்க்குறோம். காட்டுங்கக்கா. ஸோ பட்டு மாதிரி இருக்கக்கூடிய வாரணாசி சில்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். உள்ளே உங்களுக்கு அந்த மீனாக்காரி டச் மாதிரி வருது. இது முந்தான மல்டி கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ப்ளவுஸ் க்ரீனில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே அழகான மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு எல்லோ கொடுத்து அதில் அந்த மல்டி கலர்லாம் உங்களுக்கு நல்லா பிரைட்டனிங்காக டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர்லேயும் பாருங்கள், ரெட், ஆரஞ்ச், க்ரீன் இந்த ஷேடடில் டிசைன் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. இதில் மூணே மூணு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வரும்போது இன்னுமே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கலாம். இல்லை புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் வரலாம். ஸோ உங்களுக்கு எந்த சாரீ இந்த வீடியோவில் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற சாரீஸ் ஏதாச்சும் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ இந்த எல்லோ பிடிச்சிருந்துச்சுன்னா டிசைன் நல்லா தெரியிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சாரீ அவைலபிள் இருக்கான்னு என்கொயரி பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து அழகான ப்ளூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலராக வர்றது ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகேக்கா. ஸோ இந்த ப்ளூ தான் வந்து எனக்கு ஃபேவரட். பார்த்தோன்னே வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு பர்பிளிஸ்ட் பிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து முந்தான க்ரீன், பார்டர் க்ரீன், ப்ளவுஸும் க்ரீனில் வந்துடுது. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு புது வெரைட்டிஸ் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம Kalakal collections அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டில் இருந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.